ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Tamil tech today YouTube channel. இன்றைக்கி நீங்கள் தெரிஞ்சுக்க போகிற தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதார் அட்டைக்காக மத்திய அரசு செலவு செய்த தொகை தெரியுமா? கண்டிப்பாக வந்து ஒவ்வொரு குடிமகனும் வந்து இதை தெரிஞ்சுக்க வேண்டிய தகவல். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏன்னா வந்து இந்த ஆதார் அட்டை வந்து ஒவ்வொரு குடிமகனோட அத்தியாவசிய அடையாள அட்டையாக வந்து மாறிடுச்சு. அனைத்து அரசு சேவைகளுக்கும் வந்து ஆதார் கட்டாயம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஸோ ஆதார் பற்றி அனைத்து தகவலையும் வந்து ஒவ்வொரு குடிமகனும் வந்து தெரிஞ்சுக்கணும், ஓகேங்களா? அதில் முதல் கட்டமாக வந்து ஆதார் அட்டைக்காக வந்து மத்திய அரசு செலவு செஞ்ச தொகை எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒன்பதனாயிரத்தி ஐம்பத்தைந்து கோடி, ஓகேங்களா? இது வந்து ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் வந்து மத்திய அரசு செலவு செஞ்ச தொகை. இந்த தகவல் வந்து நமக்கு எப்படி கிடைச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மக்கள மக்களவையில் வந்து மத்திய எலக்ட்ரானிக்ஸ் மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் பிபி சௌத்ரி அவர்கள் வெளியிட்ட தகவல் தான் இது, ஓகேங்களா? ஆதார் அட்டைக்காக வந்து இது வரைக்கும் பதிவு பண்ண நம்பர்ஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நூற்றி பதினாறு கோடி பேர் வந்து இது வரைக்கும் வந்து பதிவு செஞ்சுருக்காங்க. எவ்வளோ பேருக்கு வந்து ஆதார் அட்டை வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நூற்றி பதினஞ்சு கோடி பீப்புளுக்கு வந்து ஆதார் அட்டையை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. ஆதார் அட்டை இந்த பணிகள் வந்து பார்த்திங்கன்னா வந்து தொண்ணூத்தைந்து சதவீதம் வந்து முடிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் வந்து கூடிய விரைவில் வந்து நூறு சதவீதத்தை வந்து எட்டிடும் அப்படின்றத வந்து எதிர்பார்க்கலாம், ஓகேங்களா? இந்த ஆதார் சம்பந்தமான சேவைகளை வந்து யார் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு தனியார் கம்பெனி கிட்ட தான் வந்து ஆதார் சம்பந்தமான சேவைகள் அனைத்தும் வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றது கூடுதல் தகவல். அது என்ன கம்பெனி அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த கம்பெனியை பற்றி விரிவாக வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.